பங்குச்சந்தைகள் தற்போது இறக்கத்துடன் காணப்படுகின்றன. மும்பை பங்குச்சந்தை குறியீட்டெண் சென்செக்ஸ் 862 புள்ளிகள் குறைந்து 81,314 புள்ளிகளாக வர்த்தகமாகிறது. தேசிய பங்குச்சந்தை குறியீட்டெண் நிப்டி 246 புள்ளிகள் குறைந்து 24,754 புள்ளிகளாக வர்த்தகமாகிறது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு 85 ரூபாய் 37 காசாக உள்ளது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை 45 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் தங்கம் 8,995 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு சவரன் தங்கம் 360 ரூபாய் உயர்ந்து 71,960 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி கிராம் ஒன்று 111 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளி 1,11,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சென்னையில் ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை 100 ரூபாய் 80 காசாகவும் டீசல் விலை 92 ரூபாய் 39 காசாகவும் உள்ளது.